அன்பு உறவுகளே, திருச்சபை வரலாற்றிலே அன்னை மரியாவுக்கென்று சிறப்பான இடம் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அவற்றிலே துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை மரியாவின் வரலாற்றினை பற்றி இந்த காணொளியில் காண்போம். துன்பங்களின் முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை மரியாவின் வரலாறானது 17வது நூற்றாண்டில் ஜெர்மனியில் தொடங்கியது. 1700ஆம் ஆண்டு ஜெர்மனியில் ஆக்ஸ்பர்க் நகரில் உள்ள புனித பீட்டர் ஆம் பெர்லாச் தேவாலயத்தில் வோல்ஸ்பஹாங் லோங்மெண்டல் மற்றும் அவரது மனைவி சோஃபி இம்மானுவேல் வான் வோர்ஸ்பர்க் ஆகியோரின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன. அவர்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க புனித பிரான்சிஸ் ஜெரோம் என்ற துறவியின் உதவியை நாடிய பொழுது அவர் அன்னை மரியாவின் உருவப்படத்தின் முன் ஜெபிக்கும்படி கூறியிருக்கின்றார். அவர்களும் மரியாவின் உருவத்தின் முன் ஜெபிக்கும்போது திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிச்சுகளாக உருவகப்படுத்தப்பட்டு அன்னை மரியா அந்த முடிச்சுகளை அவிழ்ப்பது போல் ஒரு தரிசனம் கண்டிருக்கின்றார்கள். இந்த தரிசனத்தின் அடிப்படையில் ஜெர்மன் ஓவியர் ஜோஹன் ஜார்ஜ் மெல்சோர் ஸ்மிட் என்பவர் அன்னை மரியா முடிச்சுகளை அவிழ்ப்பது போன்ற ஒரு ஓவியத்தையும் வரைந்திருக்கிறார். இந்த ஓவியம் விரைவில் பிரபலமானதால் அன்னை மரியா துன்பங்களின் முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை மரியா என்று அழைக்கப்படலானார். போப் பிரான்சிஸ் அவர்களும் கூட இந்த பக்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிறார். அவர் அர்ஜென்டினாவில் ஆயராக இருந்த பொழுது இந்த பக்தியை அவர் பரப்பியிருக்கின்றார். அதனால் இந்த பக்தி உலகம் முழுவதும் பரவியதாக சொல்லலாம். துன்பங்களின் முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை மரியாவின் பொருள் விளக்கம் என்ன என்று பார்க்கையிலே, வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் துன்பங்களை அன்னை மரியா கடவுளின் உதவியுடன் தீர்க்க முடியும் என்பதை நமக்கு குறிக்கிறது. முடிச்சுகள் என்று பார்க்கையிலே வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், துன்பங்கள் மற்றும் சிக்கல்களை அது குறிக்கின்றன. அன்னை மரியாவின் உருவம் கடவுளின் உதவியுடன் இந்த முடிச்சுகளை அவிழ்த்து வாழ்க்கையில் அமைதியையும் தீர்வுகளையும் வழங்குகிறார் என்பதை குறிக்கிறது. இந்த பக்தி நம்பிக்கையையும் ஆறுதலையும் நமக்கு வழங்குகிறது. அன்னை மரியா சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்க கடவுளின் உதவியை நாடுபவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கிறார். இந்த பக்தியானது கடவுளின் இரக்கத்தையும் அன்பையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. மேலும் இது நம்முடைய பிரச்சனைகளை கடவுளிடம் ஒப்படைத்து அவரிடம் நம்பிக்கை வைக்கும்படி நமக்கு ஊக்குவிக்கிறது. கத்தோலிக்க பார்வையிலே அன்னை மரியா கடவுளின் தாயாகவும் நம்முடைய தாயாகவும் கருதப்படுகிறார். அவர் நம்முடைய துன்பங்களை புரிந்து கொண்டு கடவுளின் உதவியுடன் அவற்றை தீர்த்து வைக்கிறார். இந்த பக்தி நம்முடைய பிரச்சனைகளை கடவுளிடம் ஒப்படைத்து அவரிடம் நம்பிக்கை வைக்க உதவுகிறது.
இந்த பக்தி துன்பங்களில் ஆறுதல் தேடுபவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக அமைகிறது. அன்பு உறவுகளே, நமது துன்பங்களிலும் பிரச்சனைகளிலும் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை மரியாவிடத்திலே சென்று நமது குறைகளை அவர் பதம் செலவிட்டு அவரிடம் ஆசிர்வாதத்தை பெறுவோம். நமது பிரச்சனைகளை அவர் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அனுபவித்து மகிழ்வோம். வாழ்த்துக்கள்.